வணக்கம். இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய தொகுப்புல தி சன், சூரியனை பற்றிய பல முக்கியமான அரிய தகவல்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஆர்த்தி.
சூரியன் எப்பவுமே கண்ணுக்கு தெரிந்த ஒரு அதிசயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சூரியனை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கு. முதல்ல சூரியனை பற்றி சொல்லுங்க. அது எவ்வளவு தூரத்துல இருக்கு, அதனுடைய அளவு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஆப்ஜெக்ட்னா சூரியன் தான். அது மட்டும் இல்லை, சூரிய குடும்பத்தின் சென்டர் அதுதான். அந்த மொத்த 8 கோள்களும் மற்ற சிறுகோள்கள் எல்லாமே சுற்றி வருவது சூரியனைத்தான். சூரியனுடைய விட்டம் 14 லட்சம் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய gravity 28 times greater than earth. So மிக அதிக ஈர்ப்பு விசை கொண்ட தகித்து கொண்டிருக்கும் வாயு தான் சூரியன். சூரியன் தான் சென்டர் ஆஃப் SOLAR SYSTEM.
இது எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா சார்?
சூரியனிலிருந்து முக்கியமான ஆப்ஜெக்ட்ஸ் எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டு 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் பூமி இருக்குது. சூரியனிலிருந்து சுற்றிட்டு வர தூரம் 15 கோடி கிலோமீட்டர். இதை தான் ஒரு 1 அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் லாங் டிஸ்டன்சஸ் கணக்கு போடும்போது எவ்வளோ ஏயு அப்படிங்கிற வச்சு தான் போடுறாங்க. ஸோ 15 கோடி கிலோமீட்டர் தொலைவில் பூமி சுற்றி வருது. இந்த 8 கோள்களில் கடைசி கோள் நெப்டியூன். நெப்டியூன் வந்து 450 கோடி கிலோமீட்டர் தூரத்தில், சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் நெப்டியூன் சுற்றி வருது. அதுக்கு வெளியில் குயிப்பர் பெல்ட் அப்படிங்கிற ஒரு ஐசி பாடிஸ் சுற்றி வருது.
அந்த குயிப்பர் பெல்ட்டின் தூரம் சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் முதல் 750 கோடி கிலோமீட்டர் வரை.
அடுத்து ஊர்ட் கிளவுட் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஊர்ட் மேகங்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, ஐசி பாடிஸ். சூரிய வட்டத்தின் எக்ஸ்ட்ரீம் வட்டம் இதுதான். இந்த ஊர்ட் கிளவுட் வந்து சூரியனிலிருந்து 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. இங்கே வந்து ஆல்மோஸ்ட் இன்டர்செல் ஸ்டெல்லார் ஸ்பேஸ்ன்னு சொல்லிடுவாங்க. என்ன, ஸோ சூரிய குடும்பம் நிறைவு பெற்று மற்ற கேலக்சியோட பிற கோள்களுடைய தாக்கம் வரக்கூடிய இடம் தான் இந்த இடம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சூரிய குடும்பத்தின் விட்டம் 30 லட்சம் கோடி கிலோமீட்டர்ஸ். சரியா? இதுதான் நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்க வேண்டியது. அதே லைட் இயர்ஸில் சொல்கிறதா இருந்தால் 3 Light years. சூரிய குடும்பத்தின் விட்டம் 3 லைட் இயர்ஸ். அதாவது ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் நாம் பயணித்தால் சூரிய குடும்பத்தின் ஒரு எண்ட்ல இருந்து இன்னொரு எண்டுக்கு போறதுக்கு 3 ஆண்டுகள் ஆகும், இந்த ஸ்பீட்ல போனால்.
இப்போ சூரிய குடும்பம் சொன்னீங்க, சூரியனுடைய அந்த மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
சூரிய குடும்பத்தின் மேஜர் மாஸ் சூரியன் தான் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 98% மாஸ் அதுதான். பூமியை போன்று 3,30,000 மடங்கு நிறை கொண்டது சூரியன். இதுதான் அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அவ்வளோ மிக அதிக மாஸ் கொண்டது சூரியன்.
இந்த சூரியனுடைய முக்கிய மூலக்கூறுகள் என்னென்ன?
மேஜராக பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் தான். ஹைட்ரஜன் தான் 70% ஆஃப் சன். ஸோ அடுத்து ஹீலியம், அது வந்து 28% ஆஃப் சன். அதை தாண்டி 2% தான் ஆக்சிஜனோ கார்பனோ இரும்பு போன்ற மெட்டாலிக் பொருட்களை எல்லா நிறையும் சேர்த்து 2% தான். ஸோ இதுதான் பேசிக் காம்போசிஷன்.
பொதுவா நம்ம சொல்லுவோம் ஏப்ரல் மே வந்ததுன்னா ரொம்ப வெயிலா இருக்கு, ரொம்ப ஹாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலா சூரியன் அப்படின்றது எவ்வளவு சூடு தன்மை கொண்டது, அது எவ்வளவு ஹாட்டானது?
சூரியனின் மேற்பரப்பில் 5600 டிகிரி சென்டிகிரேட், இதுதான் மேற்பரப்பிலுடைய ஹீட் டெம்பரேச்சர். அதனுடைய கோர் வந்து 1.5 crore degree C வரை போகுது. ஸோ அந்த அளவுக்கு குரோர் வந்து என்ன யாரும் நெருங்க முடியாத ஒரு வெப்பம் கொண்டது சூரியன்.
ஸோ சூரியனுடைய அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கு, அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி அமைஞ்சு?
சூரியனுடைய கட்டமைப்புங்க 3 அடுக்குகளாக சொல்கிறாங்க. சூரியனுடைய இன்னர்மோஸ்ட் லேயர் ஃபோட்டோஸ்பியர், அது அதிக வெப்பம் கொண்ட மையப்பகுதி ஃபோட்டோஸ்பியர். அடுத்து குரோமோஸ்பியர், இது வந்து லேயர் அபவ் ஃபோட்டோஸ்பியர், அது ரெட்டிஷாக இருக்கக்கூடிய கொதிக்கக்கூடிய பகுதி குரோமோஸ்பியர். அடுத்து அவுட்டர் லேயர் கொரோனா. இந்த 3 பகுதிகளை 3 அடுக்குகளை கொண்டது சூரியன்.
சார், நம்ம SOLAR SYSTEM அப்படின்னு சொல்றோம், சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பத்துல எத்தனை கோள்கள் இருக்கு, எத்தனை குறுங்கோள்கள் இருக்கு?
எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி 9 கோள்கள்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ 8 கோள்கள். ஒன்று வந்து டுவார்ஃபில் போயிடுச்சு, ப்ளூட்டோ. ஸோ அந்த 8 கோள்கள், 5 குறுங்கோள்கள். இதுதான் இப்போதைய உள்ள ஸ்ட்ரக்சர். இந்த குறுங்கோள்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கப்படுது, அதனால் அது கொஞ்சம் காலம் கழித்து அது அதிகமாகலாம். ஸோ 8 கோள்கள்னு சொல்லும்போது மெர்க்குரி, வீனஸ், எர்த், மாஸ், இது நாலுமே டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ் சொல்லுவோம். அதாவது பாறைக்கோள்கள்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பாறையும் மண்ணும் சேர்ந்த கோள்களாக இந்த நான்கும் இருக்கும். அடுத்து ஜூபிட்டர், சாட்டன், இது ரெண்டும் கேஸ் ஜெயண்ட்ஸ் சொல்லுவோம். இது வந்து வாயுக்கோள்கள், பெரிய வாயுக்கோள்கள். அடுத்து யுரேனஸ், நெப்டியூன், இவை இரண்டும் ஐஸ் ஜெயண்ட்ஸ் சொல்லுவோம். முழுக்க பனிப்பாறைகள் நிறைந்த கோள்கள். இந்த எட்டும் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள். அடுத்து 5 குறுங்கோள்கள், சீரஸ், புளூட்டோ, ஹவுமியா, மேக்மேக், ஈரிஸ் என்ற ஒரு 5 குறுங்கோள்கள் இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் புதிய குறுங்கோள்கள் லிஸ்ட்ல ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சூரியனை பத்தி பேசும்பொழுது ஏற்கனவே நீங்க அந்த கியூபியர் பெல்ட் அப்படின்ற அந்த கைப்பர் பட்டை பத்தி சொன்னீங்க. அதை பத்தி ஒரு சிறு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
குவைப்பர் பெல்ட் அப்படிங்கிறது it's a belt of icy bodies அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இந்த 8 கோள்களுக்கும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பட்டை. இது வந்து நெப்டியூன் வந்து 450 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் பறக்குதுன்னு சொன்னோம் சூரியனிலிருந்து. கிட்டத்தட்ட நெப்டியூனுக்கு அடுத்து இந்த பட்டை ஆரம்பிக்குது. சூரியனிலிருந்து 750 கோடி கிலோமீட்டர் வரைக்கும், 450 கோடி கிலோமீட்டர்லேருந்து 750 கோடி கிலோமீட்டர் வரைக்கும் இந்த குய்பர் பெல்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஐசி பாடிஸுடைய ஒரு வட்டம் இருக்குது.
இப்போ இந்த சூரிய குடும்பம் சொல்லக்கூடிய இந்த கோள்கள் நெப்டியூன், புளூட்டோ இவற்றை எல்லாமே தாண்டி நம்ம மனிதர்களால உருவாக்கப்பட்ட இந்த விண்கலன்கள் ஏதேனும் இந்த ஹீலியோஸ்பியர்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளை தாண்டி சென்றிருக்கா? அதற்கு ஏதேனும் விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
ஏற்கனவே சொன்னோம், சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டர் தொலைவில் நெப்டியூன் பயணிக்குது, நம்முடைய கடைசி கோளான 8வது கோள். அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 1800 கோடி கிலோமீட்டர்ல ஹீலியோஸ்பியர் அப்படிங்கக்கூடிய ஒரு புற பகுதி இருக்கு. அந்த பகுதிக்கு மனிதன் உருவாக்கிய 2 மேன்மேட் ஆப்ஜெக்ட்ஸ் போயிருக்கு. சரியா, 2 விண்கலன்கள் போயிருக்கு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நாசா ஏவிய விண்கலன்கள் வாயேஜர் 1, வாயேஜர் 2. வாயேஜர் 1 வந்து 2012ஆம் ஆண்டில் ஹீலியோஸ்பியருக்கு போயிருச்சு. அதே மாதிரி வாயேஜர் 2 2018ஆம் ஆண்டு ஹீலியோஸ்பியருக்கு போயிருக்கு. ஸோ மிக நீண்ட தொலைவு, 1800 கோடி கிலோமீட்டர் பயணித்திருக்கக்கூடிய 2 விண்கலன்கள்னு சொன்னால் வாயேஜர் 1 அண்ட் வாயேஜர் 2. அவை பறக்கிற வேகம் கிட்டத்தட்ட மணிக்கு 60,000 கிலோமீட்டருக்கு மேலே அதிக வேகத்தில் அவை போய்கொண்டிருக்கின்றன. இன்றைக்கும் அவை பயணம் செய்து கொண்டிருக்கின்றன.
ஸோ நம்ம சூரியனை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு, ஸோ இந்த கட்டமைப்புகள் பேசும்பொழுது நிறைய வகைகள் சொல்லிட்டு வந்தீங்க. அதுல ஊட் மேகங்கள் அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்க சார், அதை பற்றிய ஒரு விளக்கம் கொடு.
ஊட் மேகங்கள் தான் சோலார் சிஸ்டத்தோட எண்ட் பார்ட் சொல்லலாம். மிக நீண்ட தொலைவில் இருக்கு. எவ்வளோ தூரம்னு சொன்னால் 15 லட்சம் கோடி கிலோமீட்டர். இதுதான் சூரிய குடும்பத்தின் எண்ட் பார்ட்னு வச்சுக்கலாம். இதுவும் ஐசி பாடிஸ் நிறைந்த ஒரு பகுதி தான். ஏன்னா சொல்லப்போனால் சூரியனுடைய கோள்கள்லாம் ஒப்பீட்டளவில் மிக குறைந்த தூரத்தில் தான் போயிட்டு இருக்கு. பட் ஊர்ட் கிளவுட் வந்து எங்கேயோ போயிடுது. 15 லட்சம் கோடி கிலோமீட்டர் போது அங்கே வந்து சோலார் சூரியனுடைய தாக்கம், ஈர்ப்பு எல்லாமே குறைவு தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொலைவில் ஊர்ட் கிளவுட் அமைந்திருக்குங்கிறது தான்.
மொத்தத்துல இப்ப இந்த சூரியனுடைய வயது எவ்வளவு சார் தெரிஞ்சுக்க முடியுமா? அதை
சூரியன் உள்ளிட்ட எல்லா நட்சத்திரங்களுமே எல்லாத்துக்குமே ஒரு பிறப்பு இருக்கும், ஒரு நடுத்தர வயது இருக்கும், முதுமை இருக்கும், என்ன கடைசி காலமும் இருக்கும். இதுதான் எல்லா ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேச்சர். சரியா? நம்ம சூரியன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர வயதில் உள்ள ஒரு நடுத்தர சைஸ் கொண்ட ஒரு ஸ்டார். சூரியன் தோன்றி 4.5 பில்லியன் இயர்ஸ் உத்தேசமாக, அதாவது 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியன் உருவாயிருக்கு. ஏன்னா பிரபஞ்சத்தில் காற்று, வாயுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் சூரியனும் உருவாது, சூரியனை சுற்றி கோள்களும் உருவாது. அப்படி சூரிய குடும்பம் உருவானது 480 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக. நான் சொன்ன மாதிரி சூரியன் இன்றைக்கு ஒரு நடுத்தர வயதில் இருக்கு. இன்னும் ஒரு 450 கோடி ஆண்டுகளில் அது மறைந்துவிடும். மறைந்துவிடும்னு சொன்னால் அதனுடைய ஈர்ப்பு விசை குறைந்து, அதனுடைய எரியும் சக்தி குறைந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ரெட் ஜெயண்டாக மாறி அப்புறம் ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். ஸோ அதனால் இன்னும் 450 கோடி ஆண்டுகள் தான் சூரியனுக்கு இருக்குது. அதுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ஆண்டுகள் அல்லது 300 கோடி ஆண்டுகளில் அது விரிவடைய தொடங்கிடும். விரிவடைய தொடங்கும் போது பூமியையும் சாம்பலாக்கிவிடும். இது வந்து இதுதான் நடக்க போகிற விஷயம். அதனால தான் ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் என்ன நினைக்கிறாங்க, இன்னும் ஒரு தொலைவான காலகட்டத்தில் சூரியனை போன்ற, சூரியனை சுற்றி வரும் பூமியை போன்ற ஒரு கோள் வேற எங்கேயாவது இருக்கான்னு கண்டுபிடிச்சு மனித குலத்தை அங்கே ஷிஃப்ட் பண்ணிடணும். இன்னொரு யங் பிளானட் இருக்குன்னு வைங்க, யங் சிஸ்டம். இது மிடில் ஏஜில் இருக்கு, சரியா? இன்னொன்று உருவாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அங்கே வந்து பூமியை போன்ற காற்று, தண்ணீர், ஈர்ப்பு விசை எல்லாம் இதெல்லாம் இருக்க போய் தான் பூமி வந்து இவ்வளோ ரிச்சாக, க்ரீனிஷாக உயிர்களோடு இருக்கு. ஸோ இதே போன்ற ஒரு கோள் எங்கேயாவது இருக்கா, சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்தை சுற்றி கொண்டு இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிச்சு இங்கேருந்து எல்லாரையும் கூட்டு போகணுங்கிறதான் ஸ்பேஸ் சயின்டிஸ்டோட ஆர்வம். அதுக்காகத்தான் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆய்வுகள் நடக்கு. எலான் மஸ்க் வந்து செவ்வாய்க்கு அனுப்புகிறேன்றாரு, செவ்வாயில் ஒரு மனித காலனியை குடியேற்ற போகிறேன்றாரு. ஸோ இதனுடைய நோக்கம் அட்லீஸ்ட் இப்போ இல்லாட்டியும் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு அப்புறம் ஏன்னா ஒரு யங் பிளானட்டை கண்டுபிடிச்சி, வாழக்கூடிய பிளானட்டை கண்டுபிடிச்சி கொண்டு போயிடணுங்கிறதான் நம்முடைய ஸ்பேஸ் சயின்டிஸ்டோடைய பெரும் கனவு.
உயிர்களினுடைய மூலாதாரம்னு சொல்லக்கூடிய இந்த சூரியனை பற்றிய பல தகவல்கள் எங்களுக்கு சொன்னீங்க. மனிதர்கள் மட்டும் இல்ல, உயிர்களினுடைய மூலாதாரமாக இருக்கக்கூடிய சூரியனை பற்றி பல அரிய தகவல்கள் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மிக்க நன்றி சார்.
நன்றி ஆர்த்தி.